சுவையான கீ ரைஸ். இந்த கீ ரைஸ் செய்வது எப்படின்னா, செஞ்ச உடனே எல்லாமே காலி ஆகிடும். இது சிம்பிளானது. பிரியாணி அரிசி எடுத்துக்கணும். சோயா சிக்கன் போலேயே நம்ம வந்து இதை செஞ்சுக்கலாம். இது வந்து எப்படி செய்யணும்னா, ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் தக்காளி போட்டு இஞ்சி பூண்டு போட்டு பச்சை மிளகாய் போட்டுட்டு ஃபஸ்ட்டு சோயாவை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுக்கிட்டு இதுக்கப்புறம் மிளகாத்தூள் கரம் மசாலாலாம் போட்டு இதை ஃப்ரை பண்ணிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது இல்லாத உங்களுக்கு கீ ரைஸ், இந்த கீ ரைஸில் வந்து பார்த்திங்கன்னா இதில் தேங்காய் பால் அதெல்லாம் போட்டு நல்லா சூப்பராக இருந்தது. பசங்களுக்கும் கொடுத்தது. நல்லா சுவையான கீ ரைஸு, அது கூட சோயா, இது ரெண்டுமே வந்து அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கீ ரைஸ் செய்வது எப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய், வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, அப்புறம் வந்து சோம்பு இதெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து தண்ணி கொதிக்க, தண்ணி வந்து எத்தனை டம்ளர் வைக்கிறோமோ அத்தனை டம்ளருக்கு ஒரு கிளாஸ்க்கு ரெண்டு, ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி வைக்கணும். இதை முடித்த உடனேமே அரிசியை போட்டுட்டு நல்லா கலரி விட்டுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் பால் மேலே விட்டுட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது உடம்புக்கும் நல்லது, பிள்ளைங்களுக்கும் கொடுங்க. Ghee rice with soya chicken chicken மாதிரியே இருக்கும். அதனால் இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். Thank you guys. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒரு ஒரு லைக்கும் அண்ட் சப்ஸ்கிரைபரும் தான் எனக்கு ஒரு வீடியோ பண்ணுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். என்னை போல் வீட்டில் இருக்க பெண்களுக்கு நீங்கள் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். Thank you, bye.